வந்தவர் உங்களோடு இருப்பாராக உம் ஓடும் இருப்பாராக மத்தேயு எருதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஆண்டவரே மாட்சி அக்காலத்தில் இயேசு திரளான மக்கள் தம்மை சூழ்ந்திருப்பதைக் கண்டு மறுகரைக்கு செல்ல சீடர்களுக்கு கட்டளையிட்டார் அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து போதகரே நீர் எங்கே சென்றாலும் நான் உம்மை பின்பற்றுவேன் என்றார் இயேசு அவரிடம் நரிகளுக்கு பதுங்கு குடிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு மானிட மகனுக்கோ கூட இடமில்லை என்றார் இயேசுவின் சீடருள் மற்றொருவர் அவரை நோக்கி ஐயா முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார் இயேசு அவரை பார்த்து நீர் என்னை பின்பற்றி வாரும் இறந்தோரை பற்றி கவலைப்பட வேண்டாம் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்றார்